Hi, welcome to Hewin's Vlog. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நாங்கள் வாங்கின கிராக்கர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் நாங்கள் வெடிக்கிற வீடியோ போதுறேன்னு சொன்னோம். ஆனால் இந்த வீடியோ ஓகே, வாங்க வீடியோ கூட போகலாம். அந்த வீடியோவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், சீக்கிரமாக போய் பாருங்கள். இது அதோட Part-2. Okay, first வைக்கிறது வந்து குருவி வெடி. இது சிறுசு தான். இது வந்து நான் சேஃபாக தான் வைக்கிறேன், அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் ரொம்ப சேஃபாக தான் பண்ணுறேன். ஏன்னா பற்ற வச்சுட்டு 1 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் வெடிக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைகர் வெடி. இந்த டைகர் வெடி வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது சவுண்டு கம்மியாக தான் இருக்குது, அதோட எஃபெக்ட்டு கம்மியாக தான் இருக்குது. இதுவே குருவி வெடி சிறுசாக இருந்தாலும், அது சிறுசாக இருந்தாலும் ஜமா ஜிமில் துமில்னு வெடிக்குது. அதான் அதோட சூப்பரே. இந்த டைகர் வெடி வெடிக்க போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டைகர் வெடி பெருசாக இருக்கும்னு தெரிஞ்சு 2 கிலோமீட்டர் ஓடி போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இது குட்டி தான் இருக்குது, இது குடி வெடி ஒரு சிறுசு தானே. சிறுசு இல்லை, குடி வெடி வந்து பெருசு இருந்தாலும் அதோட எஃபெக்ட்டு அதில் கம்மியாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ நான் சொன்னேன்ல, அது ஃபுல்லாக வந்து தீபாவளிக்கு முந்தின நாள் வெடித்தது. இப்போ வந்து நான் தீபாவளி அன்னைக்கு வெடித்த வெடியை தான் இப்போல்லாம் வரும். ஃபஸ்ட்டு வந்து லட்சுமி வெடி. லட்சுமி வெடி வந்து நாங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் மணியமாக தெரியல, காலையிலே வெடித்தோம், மதியமாக எடுத்தோம் கற்றுக்கோம். அடுத்து வந்து வெடிக்கிற வெடியை நாங்கள் பகல்லே பொத்தோம். அடுத்து வந்து இந்த பொடி பொடியாக வரும். இந்த நான் அந்த வெடியை கூட சொல்லியிருந்தேன், எல்லாம் பொடிக்கிற வெடியாக தான் இருக்குது, புஷ்வான மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வெடிகள் எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது நைட்டு வெடிக்கிற வெடி. ஓகே, நைட்டு வெடிக்கிற வெடியில் ஃபஸ்ட்டு வெடி வந்து ஸ்கை ஷாட். ஸ்கை ஷாட்டை வெடிக்க இருந்தால் இந்த லைட்டர் தான் யூஸ் ஆகும். ஓகே, வாங்க பற்ற வைக்கலாம். பற்ற வைக்க போகிறேன், பற்ற வைக்க போகிறேன், பற்ற வைக்க போகிறேன். இந்த ஸ்கை ஷாட் வந்து மாலை போய் டம் சுக்கு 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 அப்படின்னு வெடிச்சது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மணி பேக். யாருக்கெல்லாம் காசு வேணுமோ வாங்க வாங்க, மணி வர போடு. ஐயோ, ஒழுங்கா கட்டலையா? இந்தா வந்துட்டேன். சரி வாங்க பற்ற வைக்கலாம். என்ன இந்த திரி லூஸ் திரியாக இருக்கும் போல பத்தவே மாட்டேங்கி. எப்படி இப்போன்னு பத்துக்கிச்சு. ஹை, அடே உடைய வெடிச்சிச்சு. Super super. ஓ காசு காசு, கும்பலா வாங்க கும்பலா வாங்க வாங்க வாங்கோ. என்ன பொய் காசு எதுலையும் கொடுக்க முடியாது, ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. நானும் என் தம்பியும் என் அக்கா எல்லாரும் சேர்ந்து காசு தான் பொடிக்கிட்டு இருந்தோம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பீகாக் ஃபெதர். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இது ஸ்பார்க்கர்ஸ்லேயே நல்லா பீகாக் ஃபெதர் மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து பீகாக் மினி. இந்த பீகாக் மினியை 3 ஹோல்ஸ் இருக்கும். இன்னும் ஒரு சைட், இன்னொரு சைட், இன்னொரு சைட். அந்த மால் டாப்பில் இருக்குல்ல, அந்த டாப்பை மட்டும் பற்ற வச்சா போதும். மிச்சம் 3லேருந்து பீகாக் ஃபெதர் மாதிரி வரும். என்ன ஓவர் பொல்யூஷன்லாம் வரும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் மட்டும் ஸ்டார்ட் ஆக கொஞ்சம் லேட்டாச்சு. அதில் 3 பக்கம் ஸ்டார்ட் ஆனோடனே நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஐ அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு நேனோ. நான் சொன்ன மாதிரி இது கலர் புஸ்வானம் தான். நல்ல கலர் புஸ்வானமும் இருக்குது, கலர் தான், டபுள் கலர் புஸ்வானம். Next rainbow. இது வந்து நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கினோமா. எப்படி கீழே வச்சு பற்ற வைக்கணுமா, மேலே வச்சு பற்ற வைக்கணுமா, உள்ளேருந்து தம்மானு வெடிச்சிருமா, ஒன்றுமே தெரியல. அதான் ஃபஸ்ட்டு கீழே ஒரு இல்லை கீழே வச்சு படுக்க வச்சோம். படுக்க வச்சு பற்ற வச்சோம். அது ஃபஸ்ட்டு பொடி மாதிரி வந்துச்சு. நெக்ஸ்ட்டு தான் புகை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு இது கையில் தான் வைக்கணும். இந்த ஒரு பாக்ஸில் 3 இது இருந்துச்சு. இருந்தாலும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று எல்லோ கலர், செகண்ட் ஒன்று ப்ளூ கலர் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கை ஷாட் மினி. இதுவும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், மேலே போய் ஜம் சுக்கு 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 அதே மாதிரியே தான் வெடிக்கும். சொன்ன மாதிரி மேலே போய் தான் வெடிச்சிச்சு. இருந்தாலும் எங்கே வெடிக்கும்னு தெரியாமல் லொக்கேஷன் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி போயிடுச்சு. இது வந்து ஐ கோன். இதுவும் அதே மாதிரி தான் மாற்றி வெடிச்சிட்டோம். இது கோன் ஐஸ். நான் பார்த்தேன். அந்த நான் பார்த்ததுல அது ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த பக்கத்தில் தான் ஒரு ஹோல் இருக்குது. அந்த பக்கத்தில் பற்ற வைக்கணும்னு இங்கே இருக்கிற எல்லாத்தையும் சொல்கிறேன். இருந்தாலும் அவங்க பின்னாடி உட்காந்து பற்ற வச்சு பற்ற வச்சு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக தீப்பற்றியை காலி பண்ணியாச்சு. அவ்வளோ இது உள்ளே வைக்கிறோம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் திருப்பி பற்ற வச்சு உள்ளே போதும் பார்க்குறோம், ஒன்றும் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் இன்னொரு பீஸ் இருந்துச்சு. அது கொஞ்சம் பேர்த்து எடுத்து காமிக்கிறேன், இந்த ஹோல் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்களே நம்புகிறாங்க, இது இந்த பக்கம் தான் இருக்குது, இந்த பக்கம் இல்லை, நம்ம தான் ஏமாந்து போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இன்னொரு உண்மை தெரிஞ்சிச்சு, அது கீழே வைக்கக்கூடாது, கையில் வைக்கணுன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சைரன். இது வந்து எப்படின்னா புஸ்வானம் இருக்குல்ல, அந்த புஸ்வானத்தை அதோட நெக்ஸ்ட்டு பார்ட் தான். இது வந்து நல்லா நீளமாலாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அதை பற்ற வச்சோம்னா புஸ்வானமோடய வந்துட்டே சைரன் விசில் போடும். ஊ, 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 அது பேர் தான் சைரன். இது வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் ட்ரபிள் ஆச்சு, போக போக சரியாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து குங்ஃபூன்னு போட்டிருந்துச்சு டப்பாவில். அதனால உள்ள ஃபுல் பார்த்தா ஃபுல்லாக சரவடி சரவடி சரவடியாக இருக்குது. இருந்தாலும் சாடை சரவடியில் வெறும் ஒன்றே ஒன்று கொடுப்பாங்க, இது கத்த கத்தாக கொடுக்குறாங்க. என்ன அதை எல்லாம் குத்தி தான். நெக்ஸ்ட்டு வந்து 4 4 வீல். இது வந்து கொஞ்சம் சொதப்பல். இது எப்படின்னா, இது வந்து எப்படி புஷ்ஷாக போச்சுன்னா, சுற்றிட்டே புஷ்வான மாதிரி வரும் சொன்னாங்க. அதனால சுற்றி வச்சு பார்த்தோம், அது சுற்றுதே தவிர சுற்றிட்டு அதுக்கப்புறம் புஷ்வானா மாதிரி வருதே தவிர அந்த புஷ்வானு கூட மேலே வரல, கீழே சைடில் போடு. அதனால் இது not worth, not worth, worth. அடுத்தது வந்து 7 ஷாட். இது வந்து ஸ்கை ஷாட் மாதிரி மேலே போயிட்டு அந்த ஸ்கை ஷாட்லேயே 7 கலர்ஸ் மாதிரி வந்துச்சு. அடுத்தது ஃப்ளை மேஜிக். இந்த ஃப்ளை மேஜிக் ஃப்ளை பண்ணிட்டு மேஜிக் பண்ணோம். அதனால் அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டிக்கிது. அப்படிலாம் இல்லை, நான் சொன்ன மாதிரி தான் இது எல்லாம் புஷ்வானா மாதிரியே வருது. அடுத்து டீன் டைட்டன்ஸ். இது எப்படின்னா நான் சொன்னேன்ல, அதை பார்த்து தெள்ள தெளிவாக காப்பி அடிச்ச மாதிரியே தான் இருக்கும். பேரை மட்டும் மாற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தது வந்து 12 ஸ்டார். இந்த 12 ஸ்டார் எப்படின்னா நான் சொன்ன மாதிரி 12 ஸ்டார் இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. 12 ஷாட் வந்து மேலே போய் வெடிச்சது. நெக்ஸ்ட் வந்து ஃபோன். இந்த என் ஃபோனை எரிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, இருந்தாலும் கண்டிப்பாக நான் எரிச்சு தான் ஆகணும். அதனால நான் எரிச்சிட்டேன். இந்த டம்மி ஃபோனில் அழகாக ஃபோன் மாதிரியே ஆப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோனை வச்சு நாங்கள் எல்லோரும் ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஃபோனை கொளுத்திட்டோம். கொளுத்துனா டம்முன்னு வெடிக்கணும்னு பார்த்தா உள்ளேருந்து புஷ்வான மழை வருது. நெக்ஸ்ட்டு வந்து வயர் சக்கரா. சாதாரண சக்கரம்னா சங்கு சக்கரம்னா கீழே தான் சுற்றும். இருந்தாலும் இந்த சங்கு சக்கரம் கையிலேயே சுற்றும். கையில் ஒரு கம்மி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் சுற்றும். கையில் சுற்றும் நினச்சிடாதீங்க. அடுத்தடு தின்னு. இந்த தின் வந்து குடிக்க முடியாது, இருந்தாலும் எரிக்க முடியும். கேமரா கொஞ்சம் க்ளோஸாக போவாங்க, தின்னுக்குள்ள ஒரு வார்த்தையே போச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பஸ். அந்த பஸ்க்குள்ள குட்டி குட்டியாக ஒரு 2 கார் இருந்துச்சு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். அதுக்கப்புறம் அந்த கார்லேருந்து பஸ் ஒன்று மாறி வந்துருச்சு, அதை எரிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு தோர். I am the Thor. ஏ மேலேருந்து முன்ன சக்தி எடுக்கிறா, சுற்றி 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 இந்த இங்கே காமி கேமரா சோழி முடிஞ்சிடும். தோரோட பவரை பார்க்க போறீங்க. அடுத்தது கெனான் பால். இந்த கெனான் பாலில் ஒன்று காணாம போகுதுன்னு நினைப்பீங்க, இருந்தாலும் அது ஓரத்தை படியும் கிடக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அந்த கடைக்காரங்க கையில் வச்சு வெடிச்சு தூக்கி போடணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் கையில் வச்சோம்னா கை திரும்ப வந்துடும். அதனால நாங்கள் சேஃப்டிக்கு கீழே வச்சே வெடிச்சிட்டோம்.